பாருடா,
என்ன போகுது, எங்க போகுது, ஏன் போகுது, எதனால போகுது?
இடத்திற்கும் தோற்றத்திற்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை போல் தெரிகின்றது.
10 மணிலேருந்து போயிட்டு தான் இருக்குது.
எல்லாம் காரணமாக தான் போகுது. அது மாதிரி என்னது வந்துருச்சு இங்க.
எங்கே இருந்து வந்துச்சு?
அங்க தெரியுது பார் வெள்ளிமலை,
ஒரு 20 சேரு கிடக்குது.
அதுக்கு பிறகுட்டு பார்,
அவங்க பின்னாடி தெரியலையே.
அது வேற ஒன்றும் இல்லை, எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவன் கண்ணுக்கு தான் தெரியும்.
அடாங்கப்பா, மலை மட்டுமா தெரியுது?
அப்புறம்
அந்த மலையில பாருங்க, எறும்பு சார சாரையா போகுது.
பாருடா,
சார சாரையா போதும் இல்லாம பாருங்க, வாயில அரிசியை கவிட்டு போயிட்டு இருக்குது.
நல்ல அரிசியா
ரேஷன் அரிசி.
அவ்வளவு உன்னிப்பா தெரியுது.
ம்,
இப்பதான் அவ்வளவு பெரிய மலை தெரியலன்னு சொன்ன.
காலங்காத்தால சொல்ல முடியுமா?
சரி, எனக்கு சொந்தமானது இங்க வந்துருச்சு.
சொந்தமானது,
ஆமா,
சொந்தமானது. இதுக்கு முன்னாடி வேட்டையாடுறீங்களா?
ஆடி இருக்கேன். பெருங்கொண்ட ஊர்ல ஒரு பொருளை கொடுத்தாங்க எனக்கு, அதை வீட்டுல கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
ஆஹா.
அது அப்பப்ப நான் வெளியே போகும்போது ஒத்தையா கிடந்து ஏங்குது.
ஓஹோ
இந்த குட்டியும் குடிச்சு போய் அங்க கட்டி வச்சிட்டோம்னா ரெண்டும் துணைக்கு துணையா இருந்துக்கிறோம்.
ஓஹோ.
அதுக்காக சின்ன குட்டியை தேடி வந்திருக்கேன்.
அப்ப பரம்பரை வேட்டைக்காரங்க.
ஆமா,
உங்க அப்பா பேரு,
அந்த வேடன் பந்த வேடச்சி
அம்மா பேரு, அண்ணன் தம்பி யார் இருக்காங்களா?
இருக்காங்கல்ல, கணநாத வேடன், தம்பி மணிகண்ட வேடன், என் பெயர் கந்த வேடன்.
ஆஹா. இப்போ உங்க அப்பா வேட்டையாடி எதுவும் வச்சிருக்காரா?
வச்சிருக்காங்க, நிறைய வச்சிருக்காங்க, கணக்கே இல்லை.
தற்போது என்ன வச்சிருக்காரு?
ஒரு உதாரணத்தை வச்சுக்க, எல்லாரும் சொன்னதை நம்மளும் சொல்லிடக்கூடாது. வேட்டையாடுறேன் வேட்டையாடுறேன் வேட்டையாடுறேன், நாங்கெல்லாம் வேட்டையாடணுங்கிற அவசியமே இல்லை. நம்மளுடைய தன்மையே வேற.
என்ன?
வானா வரும் போனா போகும்.
ஆஹா.
ஆமா, அப்படி தன்மை உடையவங்க நாங்க.
அப்படியா?
ஆமா,
இப்போ உங்க அப்பா என்ன வச்சிருக்காரு?
நிறைய வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தற்சமயம் காளை வாகனம், சிங்கம்.
அம்மா, அண்ணன் என்ன வச்சிருக்காரு?
அவர் அவருக்கு ஏற்றவாறு அவர் அதை இதை பிடிச்சி வச்சிருப்பார்.
ம்.
மூசிக வாகனம்.
ஓஹோ.
ஆமா,
தம்பி
மணிகண்ட வேடன் அவன் பாருங்க, 5 மலைக்கு சொந்தக்காரன் அவன்.
என்ன வச்சிருக்காரு? ஆ. ஆஹா.
ஆமா, அவன் முன்னாடி நடந்து போகும்போது வேங்கை புலி முன்னாடி 5 போகும், பின்னாடி 5 வரும், நடுவுல நடந்து போய்கிட்டே இருப்பான்.
ஆ. ஆ. ஆஹா. ஆஹா.
ஆமா,
அப்ப திண்டுக்கல் சர்க்கஸ் கம்பெனி வச்சிருக்கீங்களா?
திண்டுக்கலுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே நாங்க தான் சர்க்கஸுக்கு விநியோகம் பண்றோம் ஜீவராசிகளை.
ஆ.
மானை பிடிக்க வந்திருக்கீங்க.
ஆமா,
மானை பிடிச்சிருவீங்களா?
வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு, ஒரே புடி, அப்புறம் நம்மளை விட்டு போகவே போகாது.
ஆ நெசமா மானத்தை பிடிக்க வந்தீங்களா?
உண்மையை சொல்லிடட்டா?
ஆ
எங்க அம்மா சொன்னாங்க, அப்பா கந்த வீடா, நீ பல இடத்துக்கு வேட்டைக்கு போற ஆளு, அப்படியே சுற்றூர பக்கத்து போனீனா நம்பி நீ என் தம்பி இருப்பேன், அவனுக்கு பாரு 7 ஆண் பிள்ளைக, செல்லம்மா ஒரு பெண் குழந்தை, அவளை கையோடு கூட்டிட்டு வான்னு சொல்லி உண்மையை சொல்லி அனுப்பிச்சாங்க.
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ
உன் பேர் என்ன?
ஏன் பேர? அப்போ வந்து எங்கள் அம்மா 5.5 மாதம்,
சரி
நான் ஒரு 3.25 நாளில் பிறந்துட்டேன்.
பாரா,
பிறந்தவொடனே எனக்கு 7 வயசு.
வித்தியாசமா இருக்கே. சரி
ஒன்னாப்பு காலேஜில் சேர்த்துட்டாங்க.
சரி.
ஆப்பிள பிள்ளை பிறந்தா முருகனுக்கு மொட்டை ஓடுறதா வேண்டியிருந்தாங்க.
எதுக்கு வம்பு? நான் குறுக்க கேட்க அப்புறம் நான் மறந்துட்டேன்னு சொல்லுவேன். காலதாமதம் காரியத்துக்கு கேடு.
அப்படியா?
இன்னைக்கு எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், சொல்லி தொலையும்.
சரி, அப்படிதான் மறுபடியும் பாலுசாமி
ஒன்னாப்பு காலேஜில் சேர்த்துட்டாங்க.
ஊடால பேசினா மறந்துட்டேன்.
சரி,
அப்போ வந்து எங்கள் அம்மா 5.5 மாதம்
எத்தனை தடவை விட உங்க அம்மா மாசமாகும்?
ஒரே வாட்டி தாங்க. நீங்கள் ஊடால பேசுனீங்கன்னா மறந்துடுவேன்.
சரி சரி, ஏதாவது ஒன்று சொல்லு.
அப்போ வந்து எங்கள் அம்மா 5.5 மாதம், நான் ஒரு 3.25 நாளில் பிறந்துட்டேன்.
சரி சரி,
பிறந்தவொடனே எனக்கு 7 வயசு.
பாரா.
ஒன்னாப்பு காலேஜில் சேர்த்துட்டாங்க.
சரி.
ஆம்பளை பிள்ளை பிறந்தா முருகனுக்கு மொட்டை ஓடுறதா வேண்டிட்டு இருந்தாங்க.
சரி.
பாருங்க, எங்கள் தாய் மாமே 3 பேர். மொட்டை ஓடுறதுன்னா கிடா பிடிச்சிட்டு வருவாங்கல்ல அப்படின்னு பாருங்க.
சரி,
சின்ன மாமட்ட பெரிய கடா, பெரிய மாமட்ட சின்ன கடா,
பாரா, வித்தியாசமா இருக்கே. சரி
நடுமாமட்ட கிடா இல்லை.
சரி
அவர்கிட்ட ஒரு தோல் கத்தி மட்டும்தான் இருந்துச்சு.
சரி. யாரு? வெங்கடேச மாமன் கிட்ட. அந்த நடுமாமன் யாரு? வெங்கடேச மாமனா? சரி.
பாருங்க, ஊடால பேசிட்டீங்க, மறந்துட்டேன்.
ஏய், ஆனா எங்க அம்மா சொன்னாங்க, அவருக்கு 7 ஆண் பிள்ளைங்க, அதுல பாரு நடுவுல வீரத்தேவன் சொன்ன நல்லவன் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா உன்னைய பார்த்தா அப்படி தெரியலையே, அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டியே.
என்ன அப்படி சொல்றீங்க? ஏன்
இடத்திற்கும் தோற்றத்துக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லையே.
இல்லை, இருக்காது, இப்போதைக்கு இருக்காது.
சரி, இந்த உண்மையை சொல்லிருட்டா?
ஆ ஆ
நான் மானெல்லாம் தேடி வரல, உன் தங்கச்சி வள்ளியை கூட்டிட்டு போலாம்னு தான் வந்தேன்.
ஆ படக்குன்னு கூட்டி போங்க.
பாரா. சரி, அதெல்லாம் சரி.
ஆ
நான் வரும்போது ஆளோலம் சோ என்று 2 பெண்கள் குரல் கேட்டுச்சே.
ஆமாம் ஆமாம்.
ஒண்ணு உன் தங்கச்சி வள்ளி, இன்னொன்னு யாரு?
சரி, நீங்கள் வேட்டையாட தானே வந்தீங்க, என் தங்கச்சியை பார்க்க தானே வந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆ நீங்கள் போகுது போது வாங்க, வர்றது என் தங்கச்சியே யாரும் நீங்கள் கண்டுபிடிச்சிருவாங்க.
சரி,
அப்போ ஆ ஆ இல்லை இல்லை, நீங்களே கூப்பிடுங்க.
அப்படியா? நீ கூப்பிடு, நீ கூப்பிட்ட நான் கூப்பிட்டா? அப்படியா?
ஆ ஆ
கூப்பிட்டா வருமா?
போதுவார் போகுது போகுது போகுதுவார். வலிதப்பி குரமான்களே ஒரு மான் வர கண்டிர நீங்களே. வலிதப்பி குரமான்களே ஒரு மான் வர கண்டிர நீங்களே. சில தப்பி கை கணதப்பி, சில தப்பி கை கணதப்பி. வலிதப்பி குரமான்களே ஒரு மான் வர கண்டிர நீங்களே.
மனு தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்,
தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மனு தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம், அந்த யானை போல நிக்காதீங்க. ஐயோ மச்சான் மன்னாரு அப்பா என்ன
தா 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 தா. ஏ மாப்பிள்ள, என்ன ஆட்டம்! அடேங்க அப்பா, நீங்க ஆடிய ஆட்டமும் பாடிய பாட்டும் எனக்கு என்னென்னமோ தோணுதியா.
ஏரியா இங்க நானா பத்தாது வந்து நிக்கிறாள ஆடணும்ல, ஆட சொல்லுமியா.
ஒரு குத்து குத்திக்கிறேன், ஒரு குத்து.
ஒரு குத்து, ஒரு குத்து பார்த்து சூதானமா குத்துங்க.
சரி, பார்த்தாலும் பார்த்திருப்பேன், நான் பல பேரு பார்த்திருப்பேன்.
அப்படி போடு போடு.
உன்ன போல நாட்டுக்கட்டு,
சரி சரி, வாங்கிக்கிட்டு தான் போவார் இவரு.
உன்ன போல நாட்டுக்கட்டு நான் ஒருத்தியுமே கண்டதில்லை. கோயம்புத்தூர் கொழுந்து வெத்தல வாய்ஸ் வெத்திடடி, அது என்ன மயக்குதடி, நான் கொஞ்சம் நேரம் கூட வரேன் போடி போடி சும்மா போடி போடி. கோயம்புத்தூர் அந்த கோயம்புத்தூர் கொழுந்து வெத்தல வாய்ஸ் வெத்துதடி, அது என்ன மயக்குதடி, நான் கொஞ்சம் நேரம் கூட வரேன் போடி போடி சும்மா போடி போடி.
மாட்டு பாரு களத்தூர் ஏறுபாரு, காங்கேய மாட்டு பாரு களத்தூர் ஏறுபாரு. ஜோடி பொருத்தம் இது ரொம்ப பொருத்தம், நீ நானும் சேர்த்து விட்ட ரொம்ப பொருத்தம். இப்ப ஏண்டி வருத்தம்? கோயம்புத்தூர் கொழுந்து வெத்தலை வாய்ச்ச தடி, அது என்ன மயக்குதடி, நான் கொஞ்சம் நேரம் கூட வரேன். போடி போடி சும்மா போடி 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 சும்மா போடி. மாப்பிள்ள
அவ்வளவுதானா? என்னமோ சரியான போட போட போறாருல்ல நினைச்சே, சப்புன்னு போயிருச்சேயா.
சப்புலாம் இல்ல,
உண்மையாகவே அருமை. அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் உட்கார்ந்து போட்டாதான் நான் நம்புவேன். ஏன் இங்க இருக்க, ஏன் எனத்தாளுங்க எனக்கு தெரியும்ல, உட்கார்ந்து போட்டாதானுங்க நான் நம்ப முடியும்.
சொல்றது நியாயந்தேன்.
அப்புறம் என்னமோ அவரை சௌரியத்துக்கு வந்துக்கிட்டு இப்படி இப்படி குண்டி ஆட்டினா நான் ஒத்துக்குவேன். ஆடியா?
இன்னொரு விஷயம் கேளு, கதையின் முறைப்படி தவறா நினைக்க கூடாது. நான் வந்தது யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், நான் யாருங்கிறது தெரியாது. கதையின் முறைப்படி ராஜபாட்டு ஆடவே கூடாது.
அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ரொம்ப பேர் தெரியாம அதை தவறு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மக்கள் மனதை புண்படக்கூடாது என்பதற்காக.
அத இங்க காஜா முகமது அப்பாவே நாங்க உட்கார்ந்து போட வச்சாலு நாங்க.
யாரு
எங்களை பத்தி நீங்க தெரியாம நிக்கிறீங்க. நீங்க போட முடிஞ்சா போடுறேன்னு சொல்லுங்க, இல்லாட்டி கிளம்புங்க, ஆளை கூப்பிடுறேன்.
ராஜா முகமதுனா? ராஜா முகமதுக்குன்னா
அவரே உட்கார்ந்து குத்துறாருல, நீங்க உட்கார்ந்து போடுங்க. எங்க இடத்தானே எங்களுக்கு தெரியணுமில்ல. என்னங்க
போடுங்க போடுங்க போடுங்க.
ஏயா எமக்கு சோடியான ஆள் வந்து ஆடலாம்.
அப்படியெல்லாம் கிடையாது.
வந்தது தங்கச்சி.
வந்தது தங்கச்சியா
தங்கச்சி யாராவது ஆடுவாங்களா தங்கச்சி கூட?
தங்கச்சி கூட ஆடுறதெல்லாம் கிடையாது. நீங்க எனக்கு தங்கச்சி, நான் அண்ணங்கிறத அது அப்ப. இப்ப நீங்க வேற போடுங்க. அவளை போடுங்க, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். அப்புறம் இவர் வர்றதே 4:30 மணி, இதுல 4:30 ஓவா. உட்கார்ந்து போடுறோம்ல, ஆசைப்படுறோம்ல.
3:30 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க.
3:30 வந்தா போதுமா?
ஆமா,
3:30 வந்தா போதுமா? 5 மணிக்கு என்னைய கூப்பிட்டா என்ன அர்த்தம்? அப்ப உட்கார்ந்து போடுங்க. நான்
ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே பூவாக பூ முடிச்சு, பூவாக பூ முடிச்சு நம்ம சிம்ரன் பொண்ணு வந்திருக்கா.
அதான் அவராது. அப்புறம்
இங்கிருக்கும் ஆம்பளைங்கெல்லாம் பத்திரமையா.
வாசிக்க கூடாது. நான் யாரையாவது தொந்தரவு பண்ணனா, யாரையாவது நான் புடிச்சு இழுத்தனா, ஆம்பளைய பூரா பத்திரம்னா இது என்ன பாட்டு?
ஆம்பளைங்க எல்லாம் பத்திரமா என்னன்னு சொன்னேன்.
அது என்ன பத்திரம்? நான் ஏதாவது
கந்த இருக்கும் இட கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் இந்த தோட்டம். கந்த இருக்கும் இட கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் இந்த தோட்டம். உங்கரமாய் சொன்னதினால் வந்த நாட்டம், நல்ல வன்புதனை கட்டுதடா உங்க கூட்டம். எப்ப ஞானம் பெணுகிற காணா, ஞானம் பெணுகிற காணா. கந்தா இருக்கும் இட கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் இந்த தோட்டம்.
அதுக்கு தகுந்த மாதிரி பாடுங்க. அண்ணே இங்க இருங்க, அப்புறம் நல்லா தெரியாது, அப்புறம் வேலை பிடிச்சி குத்தி அப்படியே வச்சுக்கோங்க. கொண்டாங்க உட்காந்து போட்டாதான் நான் வள்ளியா கூப்பிடுவேன், இல்ல நான் கூப்பிட மாட்டேன். அடி வந்து இவன் கொண்டு அப்படியே நிக்கி. நல்லா இருக்கு.
மாத்தி மாத்தி அப்படிதான் செய்யணும்.
என்ன சரி, கந்த இருக்கு விட கந்த ஒரு குத்து ஒழுங்கா போடுறாங்க.
இந்த விளையாட்டுக்கு நான் வரல.
சரி, இப்ப யாரை பார்க்க வந்தீங்க நீங்க? இவர் எனக்கு என்ன வேணும்யா?
இடத்துக்கு தலைவியை கூப்பிடுங்க.
இவர் எனக்கு என்ன வேண்டியா? நான் உட்கார்ந்து போட்ட முன்னாடி அண்ணன் உனக்குலாம் இருக்கா? அண்ணே அண்ணே நல்லா இருக்கா?
அதனாலதான் ஆட்டம் விட மாட்டேங்குது.
அண்ணே நல்லா.
அதனாலதான் இங்காரு
இப்ப தங்கச்சியை கூப்பிட்டு விடுறேன், எப்படி நீங்க ஆடுறீங்க நானும் பாக்குறேன்.
கூப்பிடு.
இங்காரு, அதனாலதான் ஆட்டம் வர மாட்டேங்குதா.
போதும் போதும். ஓயோ ஓ அம்மணியோ ஓ நைக்கும் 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 அரை புறா அரசாமி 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 ரூபாய்க்கு பச்சை குத்து பச்சை குத்து பச்சை குத்து பச்சை குத்து அச்சார சாமி.
காலையில வேணாம்.
அம்மா
அம்மா தங்கச்சி வள்ளி,
welcome மாமா, welcome மாமா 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 மாமா.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சி
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சிய
தேடிக்கிட்டு பாடுதடி இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளு தாரவும் இல்ல, சுற்று முற்று பார்க்கையிலே துடிப்பு அடங்கவில்லை. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சிய தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசே. கொட்டுகிற அருவிகளே, குளிக்கிற குருவிகளே, பட்டோட நனையினிலே பசிக்குது மனசினிலே, கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையினிலே பசிக்குது மனசினிலே, உன்னுடம்பு பார்க்கையிலே போதைய தீரவில்லை அன்னமே.
அண்ணமே
வெக்கமது உங்களுக்கு இல்ல, வெக்கமருந்தா பொம்பளை இல்ல, ஆசையில சொல்ல நினைச்சேன் சொல்லாம பாடிட்டேனே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனச.
தேடிக்கிட்டு பாடுதமா இந்த மனசே.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்காரமும் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பு வணக்கதில்லை. செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு. ஐலேசா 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 ஐலேசா.
ஒண்ணுக்கு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். ஒண்ணுக்கு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன சந்தர்ப்பம் சொல்ல மறந்தேன். என்ன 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 இருக்கும் எல்லாத்திலும் நீதானே. செவ்வரளி
தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
அக்க பக்கம் யாரும் இல்லை, ஆளு யாரும் இல்லை.
சத்தியம் பார்க்கையிலே துடிப்பு வணக்கதிலே செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
அரசாம ரூபாய்க்கு 10, ரூபாய்க்கு 10, பாச்சுக்குது பாச்சுக்குது பாச்சுக்குது. அரசாம பூ சாம. அம்மா வலியம்மா அலியம்மா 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 அலியம்மா.
என்ன இந்த என்ன இப்படி இருக்கியாமா, என்ன ஆச்சு?
என்ன வேலை சொல்றிய? உட்காந்து போட்ட நேரம். ஆமா, நம்ம அடுத்து ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்திருக்கிறார்.
அம்மா முக்கியமானவர்னா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீங்க முதல்ல கணக்கெடுங்க.
ஆமா, கஞ்சியை சூத்தனம் இல்லையா?
ஆமா, எனக்கு 2, உனக்கு ஊருக்கே தெரியும் 3.
நான் ஒண்ணு. என்ன ஒண்ணு கூடுது?
என்ன உனக்கு கூடுது?
யார் வந்ததுனால கூடுது?
யார் வந்தாரு கேளியா கேளியா? என்னது வேடு வராமா?
வேடுவரா?
ஏ வேடு வரா என்ன கேளியா கேளியா. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு வெட்டாம விடுறதில்ல. என்னது எதையோ குடிக்க வந்தாராம்ல?
பிடிக்க வந்தாரா?
என்ன பிடிக்க வந்தார்?
என்னத்தையா கேளியா? தெரியும் அவரை பிடிக்க வந்தாரா? நீ கேளியான்றல. கேளியா கேளியா சனாரு கேளியா. அஞ்சரை கேளுடா கேளுடா வேகமா கேளுடா. மாடை பிடிக்க வந்தாராம்ல.
மானை பிடிக்க வந்தாரா? மான் வந்துச்சா?
ஏய் மாடு வந்துச்சா? இங்க பாக்குறாரு.
அப்படின்னா
ஏய் என்னடா அப்படின்னா என்ன கேளுடா கேளுடா என்ன இங்கதான் நிக்கிறாப்ல.
எங்க நிக்குது?
எங்க அடிக்குது? எங்க அடிக்குது?
ஐயோ வேணாம் தடி, பாவடை தூக்காத காலையில்.
எங்க அடிக்குது? எங்க அடிக்குது? எங்க காட்டுற? எங்க அடிக்குது கேளியா? கண்ணை ரெண்டு நோண்டி விடுவே. எது நீ இத்த தண்ணி வச்சுட்டு உட்கார்ந்துருக்க எனக்கு தெரியுமியா? நான் என்ன என்ன கேட்டா இங்கதான் நிக்கிறாப்ல.
எங்க நிக்குது?
எங்கடா நிக்குது? எங்க பக்கத்துல நிக்கிறாப்ல. ஏமா காட்டுமா? அட அங்கிட்டு பாக்குறேம்மா, ஏப்பா நீ பயப்படுற?
பாரு பாரு, இங்க இது நிக்கலையே.
எங்க காணாமையா?
நீ பாத்தியா மான் வந்தது?
அம்மா நாங்க பார்க்கல, எங்களுக்கு நேரமாச்சு.
நீங்க பாக்கல, நேரமாயிடுச்சு.
அவர் நம்ம இனத்தை வராம், சற்று கணத்தை வராம்.
ஆமா,
என்ன அவர் சொல்றாரு?
அப்படியா?
அவர் விட்ட மானி இதுக்குள்ள, எங்கேயா போற? அவர் விட்ட மானி இதுக்குள்ள போயிருச்சான்.
எதுக்குள்ள?
இதுக்குள்ள காட்டுக்குள்ள போயிருச்சான், திணை காட்டுக்குள்ள போயிருச்சான்.
காட்டுக்குள்ளையா? திணை காட்டுக்குள்ளையா? நம்ம காவல் மீறி மானாகப்பட்டது
நம்ம விடுறதா இல்ல.
இல்ல.
நீங்க எப்படியா மானை கொடுத்துறாதீங்க.
ஆமா ஆமா,
மான் இருந்தா கொடுக்கலாம்.
அவரை உட்கார்ந்து போட்டாச்சா மானு, இல்லைன்னா இல்ல. மானு கொடுக்கவே மாட்டேன், சாதனையா நிக்கணும் நீங்க. ஆமா, மானு இருந்தாலும் கொடுக்காதீங்க.
சரி போலாமா ஐயா?
போலாமா?
போலாமா?
சரி எல்லாத்துக்கும் சொல்லுங்க பாப்பலாம். ஐயா போயிட்டு வரோம், எங்க வேலை முடிஞ்சிருச்சு.
போயிட்டு வரேங்க.
ஆமா நல்லபடியா போயிட்டு வர்றோம். அப்பா போயிட்டு வரோம்ப்பா. சொல்லியா
நாடோடி கூட்டம் நாங்க தில்ல.
நாடகத்துக்கு எதுக்கு அப்புறம்? நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் அதை பாடிதானுங்க. அவ புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் அதை பாடிதானுங்க.
நல்ல பாட்டு படிக்கு பாடியானுங்க. கல்யாணம்.
ஜம்கட பாட்டியாலோ ஜம்கட பாயல்லோ. ஓ சிங்கா ஓ சிங்கா.
ஓ சிங்கி.